Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வயலுக்கு வந்ததோடு நான் போன வீடியோ ஆஃப் பண்ணியிருந்தேன். வயலுக்கு வந்துட்டு மிஸ்ஸுன்னு கூப்பிட்றதுக்கு அப்பா போயிட்டாங்க. நானும் ரொம்ப நேரம் சும்மாவே நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எலந்த பழம் ஞாபகம் வந்துருச்சு. அதில் வந்துட்டு பழம்லாம் எல்லாம் காய் தான் சின்ன சின்னதாக வச்சுருந்துச்சி. அதை தான் போய் பறித்து சாப்பிட்லான்ட்டு நானும் எங்கள் பாப்பாவும் கிளம்பிட்டோம். நானுமே போயிட்டு ஒரு அஞ்சு ஆறு காய் இருந்துச்சு, அதை பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அந்த சூரியன் வந்துட்டு மறைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா போயிட்டு மிஷினை கையோடய கூட்டிகிட்டு வந்துட்டார். மிஷினை அழைச்சிட்டே வந்துட்டார் வயலுக்கு. இதையும் விட்டாச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, வயல் ஃபுல்லாக நெல்லெல்லாம் காஞ்சி கீழே கொட்டிருங்கிறதுக்காக கையோடய கூட்டிகிட்டு வந்துட்டார். அது வந்துட்டு ரொம்ப சின்ன மிஷினுங்கிறதுனால ரொம்ப நேரம் கட் பண்ணிட்டு இருந்துச்சு. இனிமேல் தான் வந்துட்டு கட் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. அவங்க வந்துட்டு இறங்குறப்பவே டைம் வந்துட்டு ஃபுல்லாக கரெக்டாக செக் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் அங்கே வந்துட்டு இறங்குறப்ப அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு இறங்குனாங்க. அது வந்துட்டு ஆறு முப்பது வரைக்கும் அறுத்துட்டு இருந்துச்சு. அவ்வளோ டைம் வரைக்கும் இந்த ஒரு வயலை கட் பண்ணியிருந்தாங்க. சின்ன மிஷினுங்கிறதுனால ரொம்ப ஸ்லோவாக அறுத்துச்சு. அது நிறையா சாஞ்சு போயிடுச்சு இல்லையா, அதனாலவே ரொம்ப ஸ்லோவாக அறுத்துச்சு. அதுக்கு பாக்கி என்ன நடந்துச்சுங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம லாங் வீடியோ பொங்கல் செலிப்ரேஷன் போட்டிருக்கேன், அதுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வயல் கட் பண்ண வீடியோ வந்துட்டு இன்னும் ரெண்டு மூணு வீடியோ வரப்போகுது, அதில் தான் ஃபுல்லாகவே இருக்கும். மறக்காமல் அதையுமே வாட்ச் பண்ணுங்கள். ஓகே பை காய்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். இந்த மிஷின் வந்துட்டு உங்கள் வயல்லையும் கட் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களுமே நெல் போட்டிருக்கீங்களாங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.